அன்றைக்கு நடந்த நிகழ்வானது ஒரு கனவு நிலையும் அல்ல, நினைவு நிலையும் அல்ல, ஒரு சூட்சும நிலையில் நடந்தது. ஒரு கோயில் கிரவ கர்ப்பகிரகத்தின் முன்பாக என்னை உட்கார வைத்திருந்தார்கள். அங்கே நம்முடைய தலையாட்டி சித்தர் அவர்கள் ஒரு பெரிய பட்டாக்கத்தியை எடுத்து என்னை இரண்டு துண்டாக வெட்டிவிட்டார். என் உடல் இரண்டு பாகங்களாக விழுந்துவிட்டது. இப்பொழுது அவர் அந்த இரண்டு பாகங்களுக்கு இடையே உட்கார்ந்து கொண்டார். இப்பொழுது என் உடம்பு மறுபடியும் ஒட்டிக்கொண்டது. இப்பொழுது அவர் எனக்கு உள்ளே அமர்ந்திருந்தார். அதே போலவே என்னுடைய எதிரிலும் அவர் இருந்தார். இப்பொழுது அவர் எங்கெங்கெல்லாம் செல்கிறாரோ நானும் அவர் கூடவே செல்கிறேன். அவர் எங்கே எந்த கோயிலில் தீபார்த்தனை காட்டுகிறாரோ நானும் தீபார்த்தனை காட்டுகிறேன். அவர் எங்கே விழுந்து கும்பிடுகிறாரோ அங்கே நானும் விழுந்து கும்பிடுகிறேன். இப்படியே கொஞ்ச தூரம் போனார். கொஞ்ச தூரம் போகும் பொழுது அங்கே அவர் நடந்து சென்ற இடம் உடனடியாக அவர் மறைந்து விட்டார். அந்த இடம் முழுக்க வெட்ட வெளியாக பிரபஞ்ச காட்சியாக தெரிந்தது. அப்பொழுது நான் நினைத்தேன், அவர் வெளியிலே தான் மறைந்து விட்டாரே, அப்படியென்றால் நமக்குள்ளே அவர் இருப்பார்தானே, உள்ளே உட்கார்ந்திருந்தவரை பார்க்கலாம் என்று எனக்குள்ளே எட்டி பார்க்கின்ற மாதிரி இருக்கின்றது. அப்பொழுது எட்டி பார்த்த பொழுது எனக்குள்ளேயும் அவர் இல்லை. அங்கேயும் அதே பிரபஞ்ச காட்சி, அங்கேயே அந்த வெட்டவெளி காட்சி, அந்த தெளிவு காட்சி கிடைத்தது. அப்பொழுது நமக்கு இத்தனை நாள் எப்படி ஞானத்தை போதிக்க வந்தவர் தலையாட்டி சித்தர் ரூபத்தில் வந்தது நம்முள் இருக்கும் இறையான வெட்டவெளியான தெளிவான ஒளியான இறைநிலை என்ற உயிரென்ற ஆன்மாவே வந்தது என்பதை நம்மால் உணர முடிந்தது. இப்பொழுது உள்ளே இருக்கின்ற அந்த பிரபஞ்ச காட்சி உண்மையா அல்லது வெளியே உள்ள பிரபஞ்ச காட்சி உண்மையா, இது எப்படி இரண்டு சாத்தியமாகிறது என்ற கேள்வி அடுத்தது எழுந்தது. அப்பொழுது எது உண்மை என்ற கேள்வியும் எழுந்தது. அப்பொழுது இதற்கு இரண்டு நிலையாக காட்சி தருவதற்கு காரணம் ஐந்து புலன்களின் மூலியமாக ஏற்படுகின்ற உணர்வே இந்த இரண்டாவது காட்சியாக பிரதிபலிக்கிறது என்பதை அப்பொழுது உணர நேர்ந்தது. பிறகு இந்த உடல் மூலியமாக அதில் இருக்கின்ற ஐந்து பூதங்களாகிய கண், காது, மூக்கு, வாய், தோல் போன்றவற்றின் மூலியமாகத்தான் இந்த பிரபஞ்ச காட்சியானது பிரதிபலிக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடிந்தது. அதற்கு பிறகுதான் அவர்கள் இந்த உடம்பை மறைய வைக்கும் வழியையும் சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த சொல்லிக் கொடுத்த நிகழ்வையும் காட்டி கொடுத்தார்கள். அப்பொழுது நான் என் உடம்பு அங்கே இல்லை, அங்கே இருந்தது வெறும் பிரபஞ்சம் மட்டுமே. இதுவே இந்த இறைநிலையின் உபதேசமாக எனக்கு கொடுக்கப்பட்டது.